தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிளவுஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக ஒவ்வொரு ட்ரெண்டிங்லையும் ஒவ்வொரு விதமாக பிளவுஸ் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் கோடைக்காலம் வரும்போது காட்டன் பிளவுஸ் யூஸ் பண்ணணும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்டிங் போகும்போது ஃபேன்சியாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அப்படி வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெட்டிங் சீசன். ஸோ இந்த வெட்டிங் சீசனில் வந்து நம்ம எப்பவுமே இந்த காட்டனும் அண்ட் அந்த அந்த ஃபேன்சியும் அந்த பிளவுஸை வந்து தவிர்த்துட்டு எப்பவுமே வெட்டிங்னு பசிபிக்காக வந்து நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறது என்னன்னா ஆரி ஒர்க் பிளவுஸ். இந்த ஆரி ஒர்க் பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி முடிஞ்சு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்த சீசன் தான் அடுத்து வரப்போகுது. இதற்குண்டான நேரத்தில் வந்து எல்லாருமே என்னென்ன மாதிரி ஆரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பிளவுஸ்ல யூஸ் பண்ணணும், நம்ம வெட்டிங்க்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்ல எல்லாருமே ரொம்ப ஒரு ஆர்வமா இருந்துட்டு இருப்பீங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி ஆரி ஒர்க்லாம் வரும்போது இதை வந்து என்னதான் வந்து ட்ரெண்டிங் சூஸ் பண்ணக்கூடியவங்க ஒருத்தங்க இருந்தாலும் அதை வந்து தைக்கிறவங்க வந்து ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா? ஸோ அப்படி தைக்கிறவங்க இந்த மாதிரி ஆரி ஒர்க் பிளவுஸ் எல்லாம் வரும்போது நம்ம எப்படி தைக்கணும் அப்படின்னு இன்னும் நிறைய பேர் வந்து சந்தேகத்தில் தான் இருப்பீங்க. ஸோ அந்த உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணும்போது என்னன்னா வந்து என்ன சந்தேகம்னா, நமக்கு ஆரி ஒர்க் பிளவுஸ் கொடுக்குறாங்க, அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆரி ஒர்க் பிளவுஸ் அந்த ஆரி ஒர்க்கு வந்து டேமேஜ் ஆகக்கூடாது. அதே நேரத்துல நம்ம தைக்கும் போது நம்மளுடைய மிஷினோட ஊசியும் வந்து டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் வந்து நினைப்பீங்க. பட் நிறைய பேர்த்துக்கு வந்து அது பாசிபிள் இல்லாம இப்போ வரைக்குமே ஒரு கனவு காட்சியாவே இருந்துட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த ஆரி ஒர்க் பிளவுஸ் ஸ்டிச்சிங்ல நான் உங்களுக்கு வந்து சொல்ல போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஆரி ஒர்க்ல கைக்கும் பிளவுஸோட பின் முதுகுக்கும் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் ஆரி ஒர்க் வந்து உங்களுக்கு வந்து தச்சு காட்ட போறேன். ஸோ எந்த மாதிரி நான் தச்சு காட்டணும், இதே விஷயத்த நீங்க வந்து உங்களுடைய கலெக்ஷன்ஸ்ல எந்த ஆரி ஒர்க் பிளவுஸ் நீங்க தைச்சாலும் சரிதான், உங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கும் வந்து டேமேஜ் ஆகாது. அதே நேரத்துல உங்களை மிஷினோட நீடிலும் வந்து புரோக்கன் ஆகாது, அதாவது உடையாது. ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. இந்த மாதிரி சந்தேகம் உள்ளவங்க யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலோட மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது StitchMasterTamil. நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முதல்ல நான் உங்களுக்கு தச்சு காட்ட போகிறது ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸோட பின்பகுதி, அதாவது பேக் தட்டு பின்ன இருக்கக்கூடிய கழுத்து வடிவமைப்பில் வந்து உங்களுக்கு நான் தச்சு காட்ட போகிறேன். இந்த ஆரி ஒர்க் டிசைனை வந்து இதை பற்றி விளக்கி ஏற்கனவே வந்து நிறைய வீடியோக்கள் நான் உங்களுக்கு வந்து தந்திருந்தாலும் இது வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயமா, சில மாற்றங்கள் இருந்த விஷயமா வந்து இது வந்து இருக்க போகுது. அதனால் தொடர்ந்து இதை கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். நீங்களும் இதை நான் என்ன பண்ணுறேங்கிறத புரிஞ்சுக்கிப்பீங்க. இப்போ இது வரைக்கும் பாருங்கள், இந்த லைனிங்கும் அந்த மிடில் பீஸும் ரெண்டையும் சென்டர் பண்ணி நான் ரெண்டையும் ஒன்று போல் வந்து தைச்சிருக்கேன். அதற்கடுத்து என்ன பண்ணிட்டேன்னா அப்படியே வந்து மிதியை வந்து லிஃப்ட் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன்னா கழுத்தோட வடிவமைப்புக்கு ஏற்ற போல் சில நேரங்களில் வந்து கழுத்து குறுகலாக போச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி மிடில் தையல் போட்டுட்டு கொஞ்சம் சைடில் இருக்கக்கூடிய துணியை வெட்டி லேசாக வந்து ஒயிட் பண்ணிக்கலாம். கழுத்தோட அமைப்பை வந்து ஒயிட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த தையல் மிஷினோட மிதி எப்போவுமே நண்டுக்கால் மிதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து கீழே இறக்கி விட்டு தான் நீங்கள் தப்பீங்க. எல்லாருமே அப்படி தானே தப்போம். ஆனால் இதில் வந்து மேலே ஏற்றி விட்டுட்டு இந்த ஆரி ஒர்க்கோட அமைப்பை நழுவ விடாமல் லைனிங்கும் அதுவும் ஒன்று போல் வச்சு கரெக்டாக ஆரி ஒர்க் எந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுருக்காங்களோ அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து தைக்கிறேன். அதாவது மிதியை வந்து அப்லிஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இது தைச்சிங்கன்னா இதில் வந்து சில பேர் நினைக்கலாம் தையல் வருமா, கரெக்டாக தையல் வருமா, சில நேரங்களில் வராது அப்படிலாம் வந்து நீங்கள் யோசிப்பீங்க. அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தையலோட ரன்னிங் அந்த மிஷினோட நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரில் வச்சுட்டு அதற்கப்புறமா மிதியை வந்து அப்லிஃப்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தைக்கிறதுக்கு ஆரம்பிங்க. என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா லைனிங்கும் அண்டு மெயின் பீஸும் ஒரு துளி கூட நகல விடாமல் ரெண்டையும் பாருங்கள் நான் எப்படி கைவசம் வச்சு தைக்கிறேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி கைவசம் வச்சு தைச்சிங்கன்னா மெதுவாகவும் தைக்கணும், அதே நேரத்தில் சின்ன தையலாகவும் வைக்கணும், மிதியை அப்லிஃப்ட் பண்ணிட்டும் தைக்கணும். அந்த மாதிரி நீங்கள் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு இதோட ஒர்க்கு வந்து ஆரி ஒர்க்கு வந்து ஒரு சின்ன பாசி கூட டேமேஜ் வராது. அதே நேரத்தில் ஊசியும் வந்து டேமேஜ் வராது. இந்த ஆரி ஒர்க்கு உள்ளே வந்து அதிகமாக அதாவது வந்து கொஞ்சம் அடர்த்தியாக இருக்குது அப்படிங்கிறனால நான் உள்பக்கம் துணி வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டுமே துணி வந்து கொடுக்குறேன். அதை விட அதிகமாக நான் கொடுக்கல. ஆரி ஒர்க்குன்னு வந்தாலே அதிகமாக உள்ள துணி தேவையில்லை. ஜஸ்ட் வந்து ஒரு 1/4 இன்ச்சு மட்டும், ஜஸ்ட் வந்து பிடிமானத்துக்கு மட்டும் இருந்தால் மட்டும் போதும் அந்த துணியோட அமைப்பு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன்னா இந்த கழுத்தோட அமைப்புக்கு ஏற்றாற் போல் நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து அர்க்காத் போட்டு விட்டுக்கிறேன். இது ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல இந்த மாதிரி தைக்கும்போது சின்ன ஒரு கேப்பு வந்து தையல் வந்து விழுகாமல் வந்து இருக்குது. அதனால் வந்து அதை திரும்பவும் வந்து லைனிங் பக்கம் பார்த்தா தான் அது வந்து நல்லா தெரியும். அதை பார்த்து நான் தையல் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இப்போது சின்ன சின்னதாக வந்து நான் வந்து இதை வந்து வெட்டி விட்டுக்கிறேன், அதாவது அறுக்காத்து போட்டுக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி அர்க்காத்து போட்டுட்டு நம்ம வந்து தைக்கும்போது இதில் வரக்கூடிய அந்த கழுத்தோட அமைப்பு வந்து எந்த மாற்றமும் இல்லாமல், அதாவது எப்படி வந்து கழுத்து வந்து இதில் ஒர்க் போட்டிருக்காங்களோ அந்த ஒர்க்கு வந்து அப்படியே வந்து உங்களுக்கு வந்து தைச்சி முடிச்ச பிறகு வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் இந்த கழுத்தை தைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒவ்வொரு விஷயமா நான் வந்து சொல்லியிருக்கேன். நீங்களும் இதே போல் முயற்சி செய்யுங்க தைக்கிறதுக்கு. இந்த பாயிண்ட்டை வந்து லேசாக உள்பக்கமாக மடித்து அப்படியே வெளியே திருப்பி விட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக பாயிண்ட் வந்து வந்துடும். ஸோ பாயிண்ட் கம்மியாக இருக்கும்போது உங்ககிட்ட வந்து பெரிய ஊசி இருந்ததுன்னா அந்த பாயிண்ட்டை வச்சு பெரிய ஊசி வச்சு அந்த பாயிண்ட்டை வந்து நல்லா நிமித்து விடலாம். ஒன்ஸ் நீங்கள் இதை வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா கழுத்து வந்து தச்சு முடித்த பிறகும் தைக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஆரி ஒர்க் எப்படி இருந்ததோ தச்சு முடித்த பிறகு அதை விட வந்து ரொம்பவே அழகாக வந்து இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம தப்பு பண்ணாலும் கூட இந்த மாதிரி நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் பார்க்காம கொஞ்சம் கவனிக்காமல் தப்பு பண்ணிட்டா கூட இந்த மாதிரி ஃபேஷனாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அழகாவோட அமைப்பு வந்து கொஞ்சம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அது வந்து அமையலாம். அதனால் வந்து நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் தொடர்ந்து வந்து அதை உங்களோட தையல் அமைப்பில் நீங்கள் கொண்டு வரதுக்கு முயற்சி செய்யுங்க. தச்சு முடித்து உங்களுக்கு நான் வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து ஆரி ஒர்க் பண்ணுறேன், ஆரி ஒர்க் மேலே தைக்கிறேன் அப்படிங்கும்போது பாருங்கள், நீங்கள் இதில் அப்லிஃப்டிங் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. மிதியை வந்து அப்லிஃப்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் தைச்சிட்ருக்கேன். ஆனால் எந்த விதமான ஒரு சின்ன ஒரு டேமேஜ் கூட அந்த ஒர்க்குலேயோ அல்லது வந்து தையல் போடும்போது அந்த மிஷின்லேயோ எந்த விதமான ஒரு நடுக்கமும் இல்லாமல் ஒரு தயக்கமும் இல்லாமல் நான் தைக்கிறேன் பாருங்கள். பட் இந்த ஒர்க்கை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக அந்த ஆரி ஒர்க்கை அப்படியே அச்சு அசலாக கொண்டு வர மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் என்னென்னா வந்து இது செயல்முறையில் நீங்கள் வந்து தொடர்ந்து நான் சொன்ன விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இதே மாதிரி கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக வந்து தைக்க முடியும். அது இந்த ஒர்க்குன்னு இல்லை, எந்த விதமான ஆரி ஒர்க்கு இருந்தாலும் உங்களால் அது முடியும். ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் தச்சு தச்சு அதை அப்படியே நீங்கள் பயிற்சி செய்யும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே சுலபமாக இருக்கும். அதற்கப்புறம் எந்த விதமான ஆரி ஒர்க் கொடுத்தாலும் உங்களுக்கு தைக்கிறதுக்கு எந்த விதமான தயக்கமோ ஒரு நடுக்கமோ வந்து வராது. இப்போ கை வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி கையோட அமைப்பு வந்து அந்த ஆரி ஒர்க்குக்கு ஏற்றாற் போல் வந்து நான் நடுப்பகுதி எடுத்துக்கிறேன், அதாவது சென்டர் எடுத்துக்கிறேன். இந்த லைனிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த லைனிங்க்கு சின்னதாக வந்து உள்பக்கம் கொடுக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட் வந்து நம்ம கொடுக்கணும். இந்த ஜாயிண்ட் கொடுத்து கையோட வடிவமைப்பை முழுமை ஆக்கிட்டு அதற்கப்புறமா இந்த கையோட அமைப்பை வச்சு நம்ம வந்து ஆரி ஒர்க் தைச்சிக்க போகிறோம். இந்த ஜாயிண்ட் கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கை வந்து கரவசத்தம் இருக்குது அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணக்கூடிய துணி வந்து பிசுறாக இருந்தாலும் அதை உள்பக்கமாக கொடுத்து தைச்சிட்டோம்னா அது வந்து உள்ளே மறைஞ்சிரும். கை வந்து நம்ம மெயின் பீஸில் வச்சு தைச்சி திருப்பிட்டோம்னா அந்த பிசுறு வந்து உள்ளே போயிடும். இப்படி தைக்கும் பட்சத்தில் அந்த ஜாயிண்ட் போட்ட இடத்துல வந்து ரொம்பவே தடிமனாக வந்து இருக்காது. ஓகே, இப்போ கை வந்து தைச்சிட்டேன். சென்ட்ரு வடிவமைப்பை எடுத்துக்கலாம். இதற்கடுத்து இந்த கையில், அதாவது இந்த லைனிங்லேயும் நடுப்பகுதி, அதாவது கையோட நடுப்பகுதி வந்து நான் வந்து மார்ஜின் போட்டிருக்கேன். இப்போ கையோட அமைப்பும் எம்ப்ராய்டரி அந்த ஆரி ஒர்க்கோட அமைப்பும் ரெண்டும் மிடில் பண்ணி ஒரு சப்போர்ட்டிவாக வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். எடுத்த உடனே வந்து நம்ம ஆரி ஒர்க்கை பேஸ் பண்ணி தையல் போட வேணாம். கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்க்கணும் கீழே உள்ள ஒர்க்கு. ஓகே பாருங்கள், நான் இவ்வளோ தூரம் சென்டர் எடுத்து பண்ணியுமே கொஞ்சம் மிடில் பகுதியில் கொஞ்சம் நழுவிருச்சு. இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம தைக்கும் போதே இது சரியாக தான் இருக்கா, நடுப்பகுதி சரியாக தான் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கவனமாக வந்து பார்த்து தைக்கிறது. ஸோ கையோட வடிவமைப்பு எந்த விதமான பிழையும் இல்லாமல் சரியாக நம்ம தைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக வந்து இருக்கும். ஓகே, இப்போ வந்து மிடில் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடிஷ்னலாக ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். ஓகேங்களா? நடுப்பகுதி லைனிங்கும் கையும் மாறாமல் வந்து இருக்கும். இப்போ இன்னொரு கையையும் நம்ம வந்து மிடில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி நாங்கள் தைக்கும்போது இப்போது ஆரி ஒர்க்கோட, அதாவது மெயின் பீஸ் வந்து கீழேயும் லைனிங் மேலேயும் வச்சு நான் தையல் போடுறேன். இது வந்து சப்போர்ட்டிவ் தையல் அப்படிங்கிறனால வந்து இப்படி தான் நம்ம போடணும். அதற்கப்புறமா இதை அப்படியே திருப்பி போட்டு இப்போ வந்து உங்களுக்கு அந்த ஆரி ஒர்க் இருக்கக்கூடிய இடமும் அண்ட் பிடிமானம் இருக்கக்கூடிய இடமும் கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், ஒர்க்கு வந்த இடத்துல நான் அப்லிஃப்டிங் பண்ணிட்டேன் மிதியை. இப்போ வந்து தையல் மெதுவாக தான் போடணும்.
ஏன்னா இப்படி தையல் போடும்போது வந்து அந்த கீழே இருக்கக்கூடிய துணியும் வந்து மூவ் ஆகக்கூடாது. ஒர்க்கை வந்து அந்த வடிவமைப்பை ஒட்டியே தான் தையல் வந்து வரணும். இப்போ இன்னொரு கையும் வந்து தையல் போட்டுக்கலாம். அதாவது இந்த ஆரி ஒர்க்குன்னு பொறுத்த வரைக்கும் அந்த வேலை வந்து கஷ்டமாக இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு வந்து அந்த வேலையை வந்து ரொம்ப சுலபமாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறது தான் இது வரைக்குமே நான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். புரிஞ்சவங்க, இது நல்லா தெரிஞ்சவங்க அப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. யார் வேணாலும் இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி செய்யும் பட்சத்தில், அதை பயிற்சி செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களாலையும் வந்து இதை செய்ய முடியும். அதற்கான வழிமுறையை தான், அதாவது சுலபமாக நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான வழிமுறையை தான் இப்போ வரைக்கும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ வந்து ஆரி ஒர்க்கும் லைனிங்கும் ரொம்பவே ஒட்டி நான் தையல் போட்டிருக்கேன். இப்போ லைனிங்கில் வந்து படிமான தையல் நம்ம போடுவோம் இல்லையா, அதை நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், அந்த படிமான தையல் வந்து லைனிங்கில் தான் வந்து வரணும். இந்த மாதிரி தையல் போடுறது எதுக்குன்னா, நம்ம போடாமல் கூட தைக்கலாம். பட் என்னென்னா அப்படி திருப்பி தையல் போடும்போது ஆரி ஒர்க்கும் கீழே இருக்கக்கூடிய அந்த, அதாவது மெயின் பீஸும் லைனிங்கும் ஒரே நேர்கோட்டில் வந்து வரணும்னா இந்த ஒரு படிமான தையல் வந்து ரொம்பவே அவசியமான ஒன்று. ஓகே, இப்போ நான் வந்து கைக்கு ரெண்டுக்குமே வந்து படிமான தையல் போட்டுட்டேன். இப்போது சுலபமாக பாருங்கள், இது என்னதான் ஒர்க்கு வந்து கொஞ்சம் ஹெவியாக இருந்தாலும் பிளேன் வர்ற வரைக்கும் நான் வந்து தையல் வந்து மிதியை வந்து கீழே இறக்கி தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமே மிதியை எடுத்து விட்டுட்டேன். எடுத்து விட்டுட்டு நான் வந்து பாருங்கள் எவ்வளோ மெதுவாக வந்து தைக்கிறேன்னு பாருங்கள். கீழே இருக்கக்கூடிய அந்த ஆரி ஒர்க்குக்கு ஏற்றாற் போல் நான் தையலை வந்து லேசாக வந்து துணியை வந்து வளைச்சிக்கிறேன், அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணும் பட்சத்தில் ஒர்க்கும் டேமேஜ் ஆகாது, அதே நேரத்தில் ஊசியும் ப்ராப்ளம் வராது. சூப்பராக வந்திருக்குங்களா? ஒன்று போல் ஒரே நேர்கோட்டில் வந்திருக்குங்களா? இது ரொம்பவே சுலபமான விஷயந்தான். தொடர்ச்சியாக நீங்கள் இதை வந்து செய்யும் பட்சத்தில் உங்களாலையும் இதே போல் செய்ய முடியும். ஓகே, அடுத்து வந்து நான் இன்னொரு கையும் உங்களுக்கு நான் தச்சு காட்டிடுறேன்.
தைக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆனால் தைச்சி முடிக்கும்போது அந்த கையோட அந்த அமைப்பு வந்து கரெக்டாக ஒன்று போல் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். வழக்கமாக நான் வந்து என்னோடய stitching வீடியோலையும் சரி, எந்த வீடியோலையும் சரி நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போ மறுபடியும் நல்லா கவனிங்க. பிளெயின் வரக்கூடிய இடத்துல மீதி வந்து கீழே இறக்கி வச்சு தைக்கிறேன். அந்த ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது மீதியை தூக்கி விட்டுக்கிறேன். அதற்கப்புறமா சுலபமாக நீங்கள் வந்து தையல் போடுறதுக்கு மெதுவாக வந்து தைக்க ஆரம்பிக்கிறேன். எளிமையாக நீங்கள் புரிஞ்சு செய்யக்கூடிய ஒரு வேலை தான் இது. அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து ரெண்டு கையும் ஒரே போல் வந்து நம்ம தைச்சிட்டோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் அதாவது ஒரே ஷாட்டில் எடுக்கப்பட்டது தான். இதில் வந்து எந்த விதமான எடிட்டிங்கும் நான் பண்ணவே இல்லை. ஸோ இது வரைக்குமே தைச்ச வரைக்கும் எந்த விதமான நூல் கட் ஆகிறதோ அல்லது வந்து ஒர்க்கு வந்து டேமேஜ் ஆகிறதோ இல்லை ஊசியில் வந்து ப்ராப்ளம் வர்றதோ இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி சுலபமாக நம்ம தையல் செய்ய ஆரம்பித்தோம்னா, தைக்க ஆரம்பித்தோம்னா உங்களுக்கும் வந்து இது வந்து கண்டிப்பாக வராது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை சகோதர சகோதரிகளே. தொடர்ந்து இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் பார்த்த உங்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்கள். இதே போல் மறுபடியும் வேறொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதுவே நீங்கள் வந்து எனக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் நீங்களும் தொடர்ந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நீங்க பார்த்த இந்த வீடியோல உங்க ஆள் மனசுல இருக்கக்கூடிய பல சந்தேகங்களை கேட்க அந்த கேள்விக்கான விடையா இந்த வீடியோ இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு எந்த வகையில வந்து இது பிரயோஜனமா இருந்தது, பயனுள்ள இருந்தது அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறந்த கமெண்டும் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல வந்து போஸ்ட் ஆகும். அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன்னா, நம்ம ஒரு விஷயம் வீடியோ வந்து போடுறோம், இதை வந்து எந்த அளவுக்கு மக்கள் வந்து விரும்புறாங்க, எந்த அளவுக்கு வந்து அதை வந்து ஸ்பெசிபிகேஷனா எடுத்துக்கிறாங்க, ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத எனக்கு ஒரு உள்ளுணர்வுக்குள்ள எனக்கு வந்து ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயமா எனக்கு வந்து இது வந்து சேரும். அதனால உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல வேறொரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.